நம்முடைய உறுப்பினர்கள், நிர்வாகிகள் அனைவரும் வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் இந்த கடந்த மாதத்திற்கான வரவு செலவு அறிக்கையை பொருளாளர் பாலகுமார் அவர்கள் வாசிப்பார்.
அனைவருக்கும் வணக்கம். ஆயில் கடை சேல்ஸு டிவிஷன் 1 2 3,67,79,056 ரூபா. டிவிஷன் 3 டூல் சேல்ஸு 1,35,698. டேங்கர் ரெண்ட் IOC receive பண்ணது 32,962. டேங்கர் ரெண்ட் பிபிசி ரிசீவ் பண்ணது 50,837. ஆயில் ஸ்டோர் பர்ச்சேஸ் பண்ணது 2,43,75,625. குடோன் ரெண்ட் 1,27,200. ஆயில் பேரல் கூலி 10,310. Office expenses 78,538. Printing and stationery expenses 14,590. Other expenses 1,05,588. Electricity charges 1,59,900. Postal and telephone expenses 6,334. Vehicle maintenance expenses 30,364. Bank interest pay பண்ணது 3,85,993.
ஸ்டாஃப் சேலரி அக்கௌண்ட்டு 5,24,753. டெப்டார்ஸு 2,28,30,434. கனரா பேங்க் ஓடி அக்கௌண்ட்டில் மைனஸில் 5,29,27,633. கனரா பேங்க் கரண்ட் அக்கௌண்ட்டில் 49,852. ICICI card and ID அக்கௌண்ட்டில் 4,28,985. ஸ்டாக்கு டிவிஷன் 1 2ல் 7,45,73,298. டிவிஷன் 3ல் 57,00,400 ரூபா. கேஷ் இன் ஹேண்டு 31/5/2025 வரைக்கும் 2,83,813. IOC Karuvapatti bunk sales, diesel sales 1,60,02,069 ரூபா. பெட்ரோல் சேல்ஸு 23,94,503. அதர் சேல்ஸு 23,684. பர்ச்சேஸ் பண்ணது 1,75,56,957. சேலரி எக்ஸ்பென்சஸ் 1,67,241. ஆஃபீஸ் எக்ஸ்பென்சஸ் 9,790. Other expenses 10,150. Incentive பே பண்ணது 2,49,515. பிபிசி சங்ககிரி பங்கு டீசல் சேல்ஸு 2,19,42,900 ரூபா. பெட்ரோல் சேல்ஸு 29,31,470. அதர் சேல்ஸு 30,163. பர்ச்சேஸ் பண்ணது 2,37,11,715. BBC tanker smart fleet rent 40,102. Salary expenses 1,51,423. EB bill இல்லை. ஆஃபீஸ் எக்ஸ்பென்சஸ் 20,126. அதர் எக்ஸ்பென்சஸ் 8,784. பேங்க் சார்ஜ் 21,733. பேங்க் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணது 20,787. பம்ப் ஸ்டாம்பிங் எக்ஸ்பென்சஸ் 9,135. இன்சென்டிவ் டிஸ்கவுண்ட் பே பண்ணது 3,54,491. வணக்கம், நன்றி.
நன்றி. இப்போ நம்ம இந்த கடந்த ஒரு மாதத்தினோட இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாங்க. நம்ம ஆயில் கடையில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா 3,69,14,754 ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிருக்குது. இது கடந்த மாதத்தை விட வெகுவாக குறைஞ்சிருச்சு. அதுக்கு என்ன காரணம்னா, அந்த 1.5 லட்ச ரூபா நம்ம போட்டிருந்தோம். இப்போ அந்த 1.5 லட்ச ரூபா இது எல்லோரும் வந்து ஏன் இப்படி போடுறீங்க அப்படின்னு கேட்டதுனால அந்த 1.5 லட்சம் தற்சமயம் வேணான்னு நிறுத்தி வச்சுருந்தோம். அதனோட விளைவுகள் பார்த்திங்கன்னா அடுத்த நாள்லேருந்தே வெகுவாக சேல்ஸ் வந்து பாதிச்சிருக்குது. இப்போது இதுக்கு வந்து இப்போ யார் யார் அவங்கவுங்களோட இது மறுபடியும் அதே 1.5 லட்சத்தை வைக்கலாமா என்ன ஏதுங்கிற ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் சங்கத்தில் வந்து சொல்லலாம்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மளுடைய சங்கத்தை உருவாக்கின ஆரம்ப காலத்தை 5 நபர்களை நம்ம இன்றைக்கி கௌரவிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்குதுங்க. இந்த மாதம் அதிகமாக இருக்கிறதுலே அதிக டாப் பர்ச்சேஸ் மஞ்சுநாதா தங்கவேலண்ணா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
நம்ம இந்த மாதம் பார்த்திங்கன்னா அப்போலோ அரவிந்த் மருத்துவமனை மற்றும் தனலட்சுமி சீனிவாசன் ஹாஸ்பிட்டல் மூலிமா நம்ம சங்கம் இது பண்ணி நம்ம ஸ்கூலில் வந்து கேம்ப் நடத்தினோம். சுமார் கிட்டத்தட்ட ஒரு 360 பேர் அதில் கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்ட அனைவருக்கும் நம்மளுடைய சங்கத்தின் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம். மேலும் பார்த்திங்கன்னா நம்ம இப்போது பக்கத்தில் அன்னைக்கு மிஸ் ஆனவங்க, முடியாதவங்க, நம்ம சங்க உறுப்பினர் மட்டும் இல்லை, அவங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்க, நண்பர்கள் யார் வேணாலும் டெய்லி 50 பேர் பார்த்திங்கன்னா விவேகானந்தாவில் போயிட்டு ஃபுல் பிளட் டெஸ்ட்டு என்னென்ன தேவையோ கிட்டத்தட்ட ஒரு 2000 ரூபாய்க்கு மேலே மதிப்புள்ளானது இலவசமாக நம்ம பேசி நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். அதனால் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா இதை வந்து அனைவரும் பயன்படுத்திக்கணுங்க. நீங்கள் காலையில் அதை போனீங்கன்னா டெய்லியும் இங்கே முத நாளே வந்து இங்கே வாங்கிக்கலாம். அந்த எதுக்காக அந்த டோக்கன் இங்கே கொடுக்குறோம்னு சொல்கிறோம்னா, நீங்கள் அங்கே போயிட்டு தடுமாறக்கூடாது, ஒருவேளை அதிக நபர்கள் போயிட்டோம்னா அங்கே போய் காத்திருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் வந்து அது முதல் நாளே வந்து வாங்கிங்க அப்படின்னு சொல்கிறோம். கண்டிப்பாக அனைவரும் இதை பயன்படுத்திக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நம்ம சங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா டூல்ஸ் வந்து ஒரு 75 லட்ச ரூபாய்க்கு ஸ்டாக் இருக்குது. இது 6 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினதுங்க. இப்போ நாங்களும் வந்து இதை என்ன பல்வேறு வகையில் வந்து அதை கிளியர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணோம். கிட்டத்தட்ட 35% ஆஃபர் போட்டோம், அப்பவும் போகலை. இன்னும் அப்படியே தான் இருந்துகிட்டு இருக்குது. குடோன் காலி பண்ண வேண்டிய சூழ்நிலையில் கிட்டத்தட்ட 6 வருஷமாக அது அப்படியே ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்குது. இப்போ 6 வருஷத்தில் பார்த்திங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா 75 லட்ச ரூபாயில் பார்த்திங்கன்னா ஒரு சுமார் 20 லட்ச ரூபாய்க்கு உண்டான ஒரு பொருள் பார்த்திங்கன்னா இன்னும் வேஸ்ட்டுங்க. அது எதுக்குமே ஆகாது. சீல் ஐட்டம் பூரா டேமேஜ் ஆகிருச்சு, அது எதுக்குமே ஆகாது. இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா, அது எங்கே எங்கே பர்ச்சேஸ் பண்ணாங்களோ அந்தந்த கம்பெனிக்காரங்கிட்ட பேசி நீங்கள் அதை எடுத்துக்கிட்டு வேறு எங்களுக்கு ஒரு மாற்று பொருளாவோ அல்லது வேறு ஏதாவது ஒன்று கொடுங்க அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்து இப்போ அதை பண்ணிகிட்ருக்குறோங்க. இப்போ கிட்டத்தட்ட அந்த ஒரு டூல்ஸில் பார்த்திங்கன்னா இப்போ இந்த இழப்பு மட்டும் இல்லாமல் 6 வருஷமாக அந்த ஸ்டாக் கடந்த வகையில் மட்டும் பார்த்திங்கன்னா சுமார் 1 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து நம்ம சங்கத்துக்கு வந்து இழப்பு தான் இருக்குது. அது மேலும் மேலும் தொடரக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தில் இப்போ முழு முயற்சியாக ஃபஸ்ட்டு வந்து அந்த டூல்ஸ் வந்து கிளியர் பண்ணிடலாம் அப்படிங்கிறதா பண்ணிகிட்ருக்குறோம். யாராவது நம்ம சங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தேவைன்னா தயவு செஞ்சு மறுபடியும் வந்து சிரமப்பட வேணாம், இப்போயே வந்து வாங்கிங்க. நம்ம சங்கத்தில் பார்த்திங்கன்னா மிக்சிங் ஆயிலு, உபரி டீசல், நம்ம பழைய பேரலு, பழைய இரும்பு எது எது இருந்ததோ அனைத்தும் இந்த மாதம் வந்து ஏலம் விட்டோம். மறுபடியும் பார்த்திங்கன்னா எந்த ஒரு பொருளுமே பார்த்திங்கன்னா தனி நபராகவோ தனி எங்களோட நிர்வாகமோ யாருமே விலை நிர்ணயம் பண்ணாமல் முழுக்க முழுக்க நாங்கள் சொன்னது போல் வந்து அனைத்துமே ஏல முறையில் தான் விற்றுட்ருக்குறோம். ஒரு நல்ல முறையில் அது போயிட்டுருக்கு. எல்லோரும் அனைவரும் வந்து வரவேற்பு தான், அது தப்பு இல்லைங்க. மேலும் இந்த நம்ம இந்தியன் ஆயிலுக்கு வந்து நம்ம கருவேம்பட்டி பங்குக்கு வந்து டேங்கர்ஸ் 6 வீல் டேங்கர் வாங்கியிருக்கிறோம். அந்த பழைய 12 வீல் டேங்கர் வந்து அது 25,000 லிட்டருங்கிறனால யாரும் அது வெளியில் வாடகைக்கு ஓட்ட முடியலைங்கிறத ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். அதனால் நம்ம 12,000 லிட்டர் டேங்கர் வாங்கிட்டு புது வண்டி வாங்கிட்டு இந்த 25,000 லிட்டர் வண்டி வந்து சேல் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். அது வந்து வரக்கூடிய 10ஆம் தேதி காலையில் வந்து ஏலம்னு சொல்லியிருக்கிறோம். அது ஆர்வத்தோடு நிறைய பேர் வந்து கேட்டிருக்கிறாங்க. அந்த வண்டி அப்படியே கொடுத்தோம்னாலும் நம்ம ஒரு 15 நாள் டைம் எடுத்து தான் கொடுப்போம். ஏன்னா நம்மளோட வண்டி போயிட்டு ஒரு நட ஓட்டி நல்ல ஒரு ரன்னிங் வந்ததுக்கப்புறம் கொடுப்போம். அதனால் சங்க உறுப்பினர்கள் யாராவது வந்து 12 வீல் லாரி 2018 இருக்கிறதுலையே ஒரு 15,000 கிலோமீட்டருக்கு பக்கமாக தான் ஓடி இருக்குது. அதனால் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்போ வண்டி பார்த்துங்க. 10ஆம் தேதி காலையில் கண்டிப்பாக அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு ஏலம் நடக்கும். காலதாமதமோ அல்லது பின்னாடியோ அதில் எந்த ஒரு ஆப்ஷனுமே கிடையாது. ஒன்லி ஏலம் தான். அதனால் நீங்கள் யார்கிட்டையும் அதை சொல்லணுமோ கேட்கணுங்கிறதே இல்லை. நீங்கள் அதை ஏல முறையில் தான் பண்ண முடியுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சந்தா செலுத்தாமல் நிறைய பேருக்கு பெண்டிங் இருக்குதுங்க. அந்த சந்தா செலுத்தி தங்களுடைய உறுப்பினர் பதவி உறுப்பினரோட இதையை தக்க வச்சுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவங்களுக்கு தான் அந்த இன்சூரன்ஸ் நாளைக்கெல்லாம் பிரச்சனை வந்ததுன்னா நீங்கள் சந்தா செலுத்தாதவங்களுக்கு இன்சூரன்ஸ் போட முடியாது அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் இருக்குது. அதனால் எனவே வந்து சந்தா செலுத்தாதவங்க 30/6க்குள்ளே வந்து கண்டிப்பாக சங்கத்தில் சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நம்ம ஒவ்வொரு மாதம் சொல்லிகிட்டு இருக்கிறோம், சங்க உறுப்பினர்களுக்கு சங்கத்தினோட செயல்பாடுகளில் எங்களுக்கு கருத்து சொல்கிறதா இருந்தாலும் ஏதாவது உங்களுக்கு எது தேவையாக இருந்தாலும் கண்டிப்பாக அந்தந்த மாதம் எங்கள்கிட்ட கேளுன்னு சொல்லியிருக்கிறோம். ஒரு சிலர் கேட்டுட்ருக்குறாங்க, கேட்குறவங்களுக்கு விளக்கம் கொடுத்துட்ருக்குறோம். அதனால் ஒரு நல்ல இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி அனைவருக்கும் எந்த ஒரு இதாக இருந்தாலும் வந்து கேட்கலாம் அப்படின்னு நாங்கள் எங்களோட நிர்வாகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இன்னொரு 2 மாதத்தில் வந்து மகாசபை நடக்குது. அதை பற்றின ஏதாவது கருத்து இருந்தாலும் சொல்லலாம். மகாசபை இந்த மாதிரி நடத்தலாம், இந்த இடத்துல நடத்தலாம் அப்படிங்கிறது இருந்தாலும் முன்கூட்டியே வந்து சொல்லிடுங்க. மகாசபைக்கு ஒரு வாரம் 4 நாள் 10 நாள் முன்னாடி சொன்னால் கண்டிப்பாக அதை பண்ண முடியாது. அதனால் அதை வந்து முன்கூட்டியே எங்களுக்கு சொன்னீங்கன்னா எங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். நீங்கள் சொல்கிறத வந்து சரியான இதாக இருந்ததுன்னா கண்டிப்பாக செயல்படுத்துறதுக்கு எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அதனால் மகாசபையை பற்றினது ஏதாவது இருந்தாலும் வந்து கண்டிப்பாக எங்களுக்கு வந்து சொல்லலாம். மேலும் இந்த மாதம் இந்தியன் ஆயிலில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்த கிட்டத்தட்ட நீங்கள் 7 மாதமாக இந்தியன் ஆயில் பங்கை வந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கேட்டு கேட்டு வேலை செஞ்சுக்கிட்டே தான் வர்றோம். இப்போ ஒரு இந்த மேலே இருக்கிற அந்த ஷெட்டு மட்டும் வேலையை முடிச்சிட்டோம்னா நம்மளுடைய பங்கு முழு இதில் ரெடி ஆகிடும். அந்த ஒரு ரூம் ஒன்று ரெடி பண்ணோம், அவ்வளோதான். இந்த மாதம் இப்போ இந்தியன் ஆயிலில் வந்து சேல்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10% மேலே குறைவாக தான் இருந்துருக்குங்க. பிபிசிஎல் பங்க் வந்து பார்த்திங்கன்னா பிரதி மாதம் வந்து பார்த்திங்கன்னா 1,35,000 வந்து லாஸில் இருந்தது நாங்கள் வர்றப்போ. நாங்கள் அதை ஒவ்வொருத்தராக பார்த்து ஒவ்வொருத்தரும் வந்து அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சவங்க, எங்கள் நிர்வாகிகள் வந்து யார் யார் தெரிஞ்சவங்க இருக்காங்களோ அவங்கள்ட்ட எல்லாம் பேசி, நம்ம சிமெண்ட் ஃபேக்ட்ரியில் பேசி, நம்ம ரிக் வண்டி அங்கே சங்ககிரி பக்கம் ஓடுறவங்கள்ட்ட எல்லாம் பேசி கிட்டத்தட்ட சேல்ஸ் வந்து நம்ம கரூர் இந்த 2 டிப்போ இந்த டிவிஷனில் பார்த்திங்கன்னா நம்மளது வந்து பார்த்திங்கன்னா 31வது இடத்துக்கு வந்திருக்குதுங்க. லாஸில் இருந்தது வந்து 1,35,000 லாஸில் இருந்தது வந்து நீ ஹை சேல்ஸ் அப்படிங்கிறதுல பார்த்திங்கன்னா நம்மளோடது வந்து ஒரு 31வது பங்காக கொண்டு வந்திருக்கிறோம். மேலும் நஷ்டத்தை வந்து குறைக்க தான் முடிஞ்சிருந்தா ஒழிய லாபத்துக்கு பக்கமே அதை கொண்டு போக முடியறதில்லை அப்படிங்கிறத தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் நம்மளுடைய சங்க உறுப்பினர்கள் அனைவரும் வந்து சங்கத்திற்கு உறுதுணையாக இருந்து தங்களுடைய கருத்துக்களை எந்த நேரம் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள் அண்ணன் சக்திவேலண்ணன் உறுப்பினர் 41, ஆரம்ப காலத்திலேருந்து நம்மளுடைய சங்கத்தினுடைய செயல்பாடுகளுக்கு நிறைய உதவிகரமாக இருந்திருக்கார். அவர்கள் தங்களிடம் கருத்துக்களை சொல்வார்.
இப்போ இந்த 1.5 லட்ச ரூபான்னு ஃபிக்ஸ் பண்ணிருக்கிறீங்கள, அது ஆயிலாக வெறும் டீசல் எது வேணாலுமோ பொருள்.
ஆயில் 1.5 லட்சங்க.
ம்.
டீசல் வந்து மாதம் 700 லிட்டருங்க.
இப்போ சப்போஸ் வண்டி இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க ஆயில் வாங்கி?
என்னங்க?
இப்போ உதாரணம் என்கிட்டயே வண்டி இல்லைங்க, ஏன் அடுத்தவங்களுக்கு போவேன், என்கிட்ட வண்டி கிடையாது, நான் டீசல் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
டீசல் குடிச்சா ஓகே தான்.
டீசல் பிடிக்கிறது போது பங்கு தானே சரி பண்ணலையே. நான் தினம் எப்படி மாதம் 1000 லிட்டருக்கு மேலே பிடிக்கிறேனே.
இல்லை, இப்போ டீசல் போயிட்டு தான் இருக்குதுங்க. ஒரு 10 நாளில் முழுசாக ரெடி பண்ணிடுவோம்.
இல்லை எங்கள் பையனை கேட்டேன், ஏன்டா பிடிக்கலன்னு கேட்டேன். செட்டு இன்னும் போடலப்பா, அங்கே வண்டி போகிறதுக்கே வரல அப்படின்னா.
இல்லை, இப்போ செட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இனிமேல் நீங்கள் தாராளமாக வந்து டீசல் பிடிச்சிக்கலாண்ணா. டீசல் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா
இல்லைங்க, வண்டி நிறுத்தி கழுவுறதுக்கு வசதி இல்லைல்ல, அதனால் வண்டி நான் போகிறது
ஆமாம்மா. இல்லை, அந்த அண்ணன் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வண்டி நிறுத்தி கழுவுறதுக்கு வசதி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்காக தான் நம்ம ரிங் ரோட்டில் வந்து இங்கே இருக்கிற பிபிசிஎல் பங்க் ஏதாவது ஷிஃப்ட் பண்ணிடலாமா அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறோம். வண்டியெல்லாம் தாராளமாக நிறுத்துகிற மாதிரி 2-3 ஏக்கராவில் வந்து அதை பிளான் பண்ணிகிட்டு இருக்குன்னா வருங்காலங்களில் அது கண்டிப்பாக சரி செய்யப்படும். டீசல் பார்த்தீங்கன்னா நம்மளது 1,80,192 லிட்டர் சேல் பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த வகையில் வந்து ஒரு சில சிரமங்களுக்கு இடையில வந்து பண்ண வேண்டியதாக இருக்குது. சங்கத்துக்காக வந்து சிரமங்கள் பார்க்காம வந்து அடிச்சிங்க.
இல்லை இல்லை, இப்போ நாங்கள் அங்கே தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம், இருந்தாலும் சொல்கிறோம்ல.
ரைட், சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்ண்ணா.
சரிண்ணா.
ரைட் அண்ணா. அண்ணன் அவர்களுக்கு அவருடைய கருத்துக்கள் வந்து ஒரு நல்ல ஒரு இதுதாங்க. அந்த பங்க்கில் வந்து அந்த வேலை செய்கிறதுனால கண்டிப்பாக அந்த சிரமங்கள் இருக்குது. இந்த ஒரு 6 மாதமாக அது வேலை நடந்துகிட்டு தான் இருக்குதுங்க. வெகு விரைவில் அந்த வேலையை வந்து முடித்து செயல்பாட்டுக்கு கொண்டு வந்துடும். அண்ணன் அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அண்ணன் குருசாமி அண்ணன் அவர்கள் சால்வை அளிப்பார். நீங்கள் எங்களுக்கு கருத்து சொன்னதில் உள்ளபடியே எங்களுக்கு சந்தோஷம் தான். நீங்கள் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு என்னடா பங்கு ரெடி ஆகலையே அப்படின்னு கேட்குறத விட எங்ககிட்ட ஓப்பனாக வந்து ஓப்பன் மீட்டிங்கில் கேட்டது நல்ல ஒரு வகையில் எங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் தானே. அடுத்தது அண்ணன் கணேசன் அண்ணன், நம்ம உறுப்பினர் 43 அவர்கள் நமக்கு ஒரு கருத்துக்களை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நாம் என்ன சார்?
சரி, ரைட்டுங்க. அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் கங்கை சக்தி அவர்கள் ஒரு நம்முடைய மூத்த உறுப்பினர்கள் நம்மளோட அழைப்பதன் நோக்கமே ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா அவங்க ஆரம்ப காலத்தில் சேர்ந்துருப்பாங்க. இது வரைக்கும் சங்கத்தினோட செயல்பாடுகளில் வந்து எந்த உதவியும் இல்லாமல் இருந்திருப்பாங்க. அதுக்காக தான்.
அடுத்ததாக அண்ணன் பெரியசாமி அண்ணன் அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக பாலண்ணன் அவர்களை வரவேற்கிறோம். பேசுகிறீங்களாண்ணா?
ஒன்றும் இல்லை.
கருத்து இருந்ததுன்னா சொல்லுங்கள், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சந்தோஷமாக ஏற்றுக்கிறேங்க.
ஆரம்பத்தில் கஷ்டத்தில் ஆரம்பித்தோம்.
ம்
இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
நான் பேசுகிறேன்.
இந்த சங்கத்தை ஆரம்பிக்கும் போது சென்னையில் வெகு கஷ்டத்தில் ஆரம்பித்தோம், இருக்கும் இடம் இல்லாமல். ஆனால் இப்போது இவ்வளோ தூரம் வளர்ந்தது எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. மேன்மேலும் வளர ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
நன்றி அண்ணா. அப்படியே எந்திரிங்கண்ணா, சால் போட்டுருங்க. அடுத்தது அண்ணன் குணசேகரன், இது KR Palaniappan அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக நம்ம சன்போர்வெல் ரமேஷ். சன்போர்வெல் ரமேஷ் பார்த்திங்கன்னா இப்போ கந்தம்பாளையத்தில் ஒரு சிறப்பாக ஒரு 120 நபர்களை கொண்ட ஒரு சங்கத்தை உருவாக்கி அதுக்கு தலைவராக இருந்து நம்மளுக்கு அனைவரும் நம்மளுடைய நிர்வாகிகளுக்கும் நம்மளுடைய சங்கத்திற்கும் அனைவருக்கும் பெருமை சேர்க்கும் விதத்தில் நடந்து கொண்டிருக்கிறார். அனைவரும் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம். இனிமேல் கந்தம்பாளையத்தில் வந்து நம்மளுடைய சங்க உறுப்பினர்களுக்கு வந்து எந்த உதவினாலும் உடனடியாக அவங்களோட சங்கம் நம்ம கூட நிற்கும். தொட்டியந்தோட்டத்தில் வந்து ஆஃபீஸ் போட்டிருக்காரு. கண்டிப்பாக யாராவது அந்த பக்கம் போனீங்கன்னா அது அனைத்தையும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவர் தான் அந்த சங்கத்துக்கு போதைக்கு தலைவராக இருக்காருங்க. நன்றி. சரி, நம்மளுடைய சங்கத்தினுடைய வளர்ச்சிக்கு பெரிதும் உறுதுணையாக இருப்பது நம்மளுடைய ஆயில் சேல்ஸில் நமக்கு எப்பவுமே எந்த ஒரு இதனால ஒரு சங்கத்துக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறவர் அண்ணன் மஞ்சுநாத தங்கவேலன் அவர்கள். அவர்கள் அதிகபட்சமாக ஒவ்வொரு வருஷமுமே டாப் சேல்ஸில் வருவாங்க. அதுவும் இருக்கும். ப்ளஸ் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தினோட டாப் சேல்ஸு அண்ணன் மஞ்சுநாத தங்கவேல் அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் பொருளாளர் பாலகுமார் அவர்களை அழைக்கிறோம்.
மேலும் இந்த மாதம் ஆயில் கொள்முதலில் பார்த்தீங்கன்னா மஞ்சுநாதா தங்கவேலன் அவர்கள் வந்திருக்குது. அதிக டீசல் இந்தியன் ஆயில் பங்கில் எப்பவும் போல் ஒவ்வொரு மாதமும் அவங்க இன்றைக்கி வர முடியாதனால வரலைங்க. எப்போவுமே ஒவ்வொரு மாதம் முருகன் போர்வெல்ஸ் அவங்க தான் வந்துட்டுருக்குறாங்க. அவர்களுக்கும் எங்களுடைய அனைத்து நிர்வாகிகள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சங்ககிரி பிபிசிஎல் பங்க்கில் ஆர்கேஎஸ் டிரான்ஸ்போர்ட் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா நம்முடைய சங்கத்தோட முக்கியமான ஒரு இதே பார்த்திங்கன்னா, ஒரு சங்கத்துக்கு ஏதாவது ஒரு மெம்பருக்கு ஏதாவது ஒரு இதுனா நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். அதுக்கெல்லாம் ஒரு உறுதுணையாக வந்து நம்மளுக்கு ஒரு சேல்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அதனோட ஒரு இது. அதுக்காக உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் மேலும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி உரை செக்ரட்டரி ஆர்கேஎஸ் ரமேஷ் அவர்கள்.
இந்த எட்டாவது நிர்வாகஸ்தர் கூட்டத்திற்கு வந்திருக்கும் தலைவர், பொருளாளர் மற்றும் நிர்வாகஸ்தர் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய தினம் எங்களது அழைப்பை ஏற்று வருகை புரிந்த மூத்த உறுப்பினர்கள் அனைவருக்கும் Tiruchengode Rig உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எங்களது புதிய முயற்சிக்கு ஆதரவளித்து வரும் ரிக் உரிமையாளர்கள் அனைவருக்கும் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் நமது சங்கத்தின் உறுப்பினர்கள் அனைவரும் நமது சங்கத்தின் பங்கில் பெட்ரோல், டீசல் கொள்முதல் செய்து சங்கத்தின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் நன்றி. எங்களுடைய இந்த 7 மாதங்களுக்கும் எங்களுக்கு உறுதுணையாகவும் எங்களுக்கு பெரும் பெரும் பலமாகவும் இருந்த உறுப்பினர் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் வருங்காலங்களிலும் உங்களுடைய கருத்துக்களும் உங்களுடைய ஆலோசனைகளும் எங்கள் பெரிதாக வரவேற்கிறோம். அனைவருக்கும் நன்றி.